Cycle stand. சரி, Hi friends, I'm Rafiq. நான் வந்து Mannargudi வந்து புதுசாக ஒரு பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணுறாங்க. பழைய பேருந்து நிலையம் இடிச்சிட்டு புதுசாக கட்டியிருக்காங்க. இது வந்து பஸ்ஸு உள் நுழையும் வாயில், இது வாசப்ப என்ட்ரன்ஸ். இது இப்போ இங்கேருந்து பஸ் வந்து என்ட்ரன்ஸ் வந்துட்டு இது வந்து எல்லா பஸ்ஸும் வந்து ரவுண்டு ஷேப்பில் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு என்ட்ரன்ஸை காமிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த சைடில் முத்துப்பேட்டை வண்டி, திருத்துறைப்பூண்டி எல்லா பஸ்ஸும் இந்த சைடாக பார்த்துருப்பீங்க. இந்த சைடில் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒரே ஓவல் ஷேப்பில் வந்து கட்டியிருக்கிறதுனால நம்ம எப்படி இருக்குங்கிறத பஸ்ஸு இன்றைக்கி ஈவினிங் வந்து இது ஓப்பனிங் விழா. அது மினிஸ்டர் எல்லாம் வராங்க, எப்படின்னு பார்ப்போம். இப்போதைக்கு வந்து ஓவர் வியூ பார்ப்போம். வாங்க போவோம். இப்படி போமா, இப்படி போவோம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ முன்னாடி வந்து கும்பகோணம் பஸ் இங்கே இருந்துச்சு. பட்டுக்கோட்டை, கும்பகோணம், மதுக்கூர் வழி, திருமாவட்ட பஸ்லாம் நின்றுச்சு. அந்த பஸ் ஸ்டாண்டு தான் இப்போ போயிட்டுருக்கோம். சந்தப்பட்டு பஸ் ஸ்டாண்டு வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடில். இப்போ நம்ம இந்த பக்கமாக போகிறோம். இந்த பக்கமாக போகும்போது முன்னாடி பார்த்துருப்பீங்க, இது பழைய பஸ் ஸ்டாண்டு. இந்த இடத்துல சைக்கிள் ஸ்டாண்டுன்னு ஒரு நல்ல ஒரு இன்ஜினியரிங் போட்டு சைக்கிள் ஸ்டாண்ட்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. சைக்கிள், பைக்கு எல்லாம் வந்து போடுற மாதிரி வசதி கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே இன்றைக்கி ஈவினிங்கில் வந்து கொஞ்சம் திருப்பதிலாம் நடக்கிறதுனால கொஞ்சம் வேலைப்பாடுகள் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. வாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய புது புதுசாக கடையெல்லாம் கட்டி விட்ருக்காங்க. எல்லா கடையும் பார்த்தீங்கன்னா நல்லா டீசெண்டாக ஒரு வசதிகளோட தான் கட்டியிருக்காங்க. ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 12 அந்த சைஸில் தான் எல்லா கடையுமே கொடுத்து கட்டியிருக்காங்க. சப்போஸ் இங்கேருந்து ஆப்போசிட் பஸ்ஸுக்கு போகிறதுக்கு கூட பாதையும் கொடுத்துருக்காங்க. டக்குன்னு வந்து பஸ் ஸ்டாண்டு சுற்றணும்னு அவசியம் இல்லை. எப்படி எப்படி வந்து ஓடி போடுற மாதிரி பாதையும் கொடுத்துருக்காங்க. வாங்க ஜாவேத், ஏன் ஒதுங்குறீங்க?
இப்போ பஸ்ஸு வந்து அப்படியே வந்து எல்லா பஸ்ஸும் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல தான் பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் பஸ்ஸு எல்லாம் இங்கே தான் நின்றுச்சு. இந்த இடத்துல என்ன மளிகை கடைலாம் இருந்துச்சு, பொட்டி கடை, ஜூஸ் கடைலாம் இருந்துச்சு. இப்போ எடுத்துட்டாங்க நினைக்கிறேன். எடுத்து சினிமா கட்டி வச்சுருக்காங்க. இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டோட அப்படியே வந்து கிழக்கு பக்கம் வந்து வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம நின்றது வந்து சவுத் சைடு, ஸ்ட்ரைட் ஆப்போசிட் கிழக்கு சைடு. இந்த சைடில் சென்னை பஸ்ஸு எல்லா பஸ்ஸும் இங்கே தான் நின்றுச்சு முன்னாடி ஸ்டார்டிங்கில். இப்போ இந்த இடத்துல ஓப்பனாக கரெக்டாக ப்ராப்பராக ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. இப்படியே வந்தோம்னா இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டோட அந்த ரவுண்ட் ஷேப்பில் இந்த சைடு வரும், நார்த் சைடு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல தஞ்சாவூர் பஸ்ஸு, திருச்சி, கும்பகோணம் எல்லா பஸ்ஸும் இந்த சைடில் இருந்துச்சு. இப்போ புது அலைன்மெண்ட்டுங்கிறதுனால ஒரு மாறி மாறி வரும். அப்படியே இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது இங்கே நம்ம பழைய என்ட்ரன்ஸு, பழைய பஸ் ஸ்டாண்ட் தானே இது. இந்த சைடில் டேரெக்டாக போனால் பெரிய கடத்தெரு வரும். அது அப்படியே இந்த சைடில் எல்லாம் வந்து பஸ்ஸுக்காக அந்த நேம் போர்டெலாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பஸ்ஸெல்லாம் இங்கே நிற்கும் அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி சாயந்தரம் மினிஸ்டர்ஸ்லாம் வராங்க. மினிஸ்டர் கே நேரு அண்ணா வராங்க, நம்ம டிஆர்பி ராஜா அண்ணா வராங்க. வந்து சிறப்பு விருந்தினர்களை வந்து திறந்து வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கு. முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரம் அந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். இது வந்து நம்ம பழைய பாதை தான், சென்று நடை சென்றான பாதை. இந்த சைடு சென்றான பாதை. இப்போ இதில் போயிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நம்ம ரைட் சைடு எடுத்தோம்னா நம்ம கடத்தெரு, பெரிய கடத்தெரு. இதை லெஃப்ட் சைடில் எடுத்தோம்னா பெரிய கோயில், ராஜகோபாலசாமி பெரிய கோயில்.
பார்ப்போம். இது இவ்வளோ நீட்டாக அழகாக நமக்காக மக்களுக்காக வந்து நம்ம அரசாங்கம் வந்து இது செஞ்சு கொடுத்துருக்கு. இருந்தாலும் நம்ம இது பாதுகாக்கக்கூடியது வந்து நம்ம கடமை, நம்ம கையிலையும் இருக்குது. சுத்தமாக வச்சுக்கிறது நம்ம கையிலையும் இருக்குது. இதே இந்த சுத்தத்தை வந்து மெயின்டைன் பண்ணோன்னா பஸ் ஸ்டாண்டு நம்ம ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ காமிக்கிற இடம் வந்து நம்ம பழைய கடத்தரு போகிற பாதை. இதுதான் இப்படியே தான் பஸ் வெளியே வர பாதை. அந்த சைடு தங்கமணி சைட்லேருந்து அது உள்ளே வர பாதை. இது ஒரு இந்த பக்கத்தில் கடத்தலேருந்து இது ஒரு என்ட்ரன்ஸு. அது கடத்தலில் வரவங்கெல்லாம் இது உள்ளே வரதுக்கு பாதை. ஆனால் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இதை வெளியில் போகிற பாதை இதுதான். அப்படியே நம்ம பஸ் ஸ்டாண்ட் உள்ளே போய் பார்ப்போமா. இப்போ வந்து இதே வந்து இப்போ நம்ம கிழக்கு சைடு போனோம், அதே மாதிரி தான் ரைட் சைடு அப்படியே ரவுண்டு மாதிரி ரவுண்டு போயிடலாமா இல்லை? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து பஸ் ஸ்டாண்ட் உள்ளே போவோம். ஆ சரி, இப்போ சரி, ஓகே. அதே வந்து நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டோட மேற்கு சைடு நம்ம போகிறோம். இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல வசதி வாய்ப்புகள், பஸ்ஸு தாராளமாக போகிறதுக்கான இதெல்லாம் செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. மக்கள் ஏன்னா ரெஸ்ட் ரூமும் கூட ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல பாத்ரூம் எல்லாமே இங்கேயே இந்த இதுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. இந்த உள்ளுக்குள்ளே போனால் அந்த இதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் டீசெண்டாக மக்கள் நம்மளும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும், சுத்தமாக வச்சுக்கோங்க. என்ன ஆனால் இப்போ கொஞ்சம் அரசாங்கம் செஞ்சு தர்றது பெருசு இல்லை, அதை பாதுகாக்கக்கூடிய நம்ம கடமையும் இருக்குது. இதை நம்மளோட ஒத்துழைப்பும் இருக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இந்த பஸ் ஸ்டாப்புக்கும் அந்த பஸ் ஸ்டாப்புக்கும் குறுக்க போகிறதுக்கு ஒரு பாதையும் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு நல்ல ஒரு பிளானிங் கூட சொல்லலாம். ஏன்னா பஸ் ஸ்டாண்டே சுற்றி சுற்றி வராமல் குறுக்க டப்புக்குன்னு க்ராஸ் பண்ணி வர்றதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா முன்னாடி இது சந்தைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு இருந்துச்சுல்ல, இந்த பஸ் ஸ்டாண்டு இந்த சைடு எல்லாம் சந்தைப்பேட்டை மறைச்சிட்டாங்க குறுக்க. இதெல்லாம் மறைச்சிட்டாங்க. சென்ட்ரா போர்டு போட்டு மறைச்சிருக்காங்க.
அந்த பக்கம் பாதை வரும்.
இல்லைங்க, நேற்று அன்றைக்கி வந்து போய் ஓப்பனில் இருந்துச்சுங்க.
இது ஓப்பன்லாம் கிடையாது.
ம்.
உங்களுக்கு ஓப்பன் ஆகுது.
ஓ, ரிங்கு மாதிரி. ஆ சரி, ஓகே. ஆ, ரிங்கு மாதிரி கட்டியிருக்காங்களா? பரவாயில்லையே. இது இப்போ சந்தைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு பாதை இது. நானும் ஏகப்பட்ட கடை கட்டி விட்ருக்காங்க. அதனால இப்போ இந்த மாதிரி கடை ஏகப்பட்ட கடை இருக்கும். எல்லா கடையுமே உள்ளே வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மக்கள் வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்தால் பஸ் ஸ்டாப்பில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்த பஸ் ஏறிடலாம்ல இருக்குது. அந்த அளவுக்கு எல்லா வசதிகளும் எல்லா கடையும் நிறைய கட்டி விட்ருக்காங்க.
ஓப்பன்
ம், ஓப்பன். ஆமாம், எனக்கு வந்து ஸ்ப்ரிங் டைப்பில் கட்டியிருக்காங்க. நான் இப்போ தாங்க பார்க்குறத கவனிக்கிறேன் அதை. ஃபஸ்ட்டு அப்படியே நான் அந்த மேற்கு போனால் இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உழவர் சந்தை இருந்த இடம், உழவர் சந்தை, இது இந்த கருவாட்டு சந்தை அப்படிலாம் இருந்துச்சுல்லையா, அந்த இடம் தான் இது.
வந்து போகிற பாதை கிடையாது, கடைக்காக உள்ள ஒதுக்கப்பட்ட இடம்.
கடைக்காகவா இருக்கலாம்.
கடைக்காக ஒதுக்கப்பட்ட இடம்.
ஆமாம், இது வந்து இப்படியே போனீங்கன்னா இந்த உழவர் சந்தையில் அந்த கடையெல்லாம் நிறையா இருந்துச்சு இல்லையா? அப்போ டிராஃபிக் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக கூட ஒதுக்கியிருக்கலாம்.
மக்களுக்கு வந்து கடத்துறதுக்கு போகிறதுக்கு சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கடையை வந்து தனியாக ஒதுக்கி வச்சுருக்காங்க.
ஆமாம். இப்போ நீங்கள் கேட்டிங்களே உழவர் சந்தை எங்கே இருக்குன்னு, இந்த பார்த்தீங்களா?
போக்குவரத்துக்கு வந்து தனியாகவும் கடை தனியாகவும்
உழவர் சந்தைக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்தெல்லாம் பிளான் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ அது அநேகமாக உழவர் சந்தைக்கு தகுந்த மாதிரி காய்கறியெல்லாம் இங்கே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி அதே மாதிரி செட்டப்பில் வச்சு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 150 200 கடை போல் இருக்குன்னு நினைக்கிறேன். சுற்றி சுற்றி ஸ்ப்ரிங் மாரி வருது. இப்போ இதில் இது முடியாதவங்களாம் நடக்கணும்னா சுற்றி சுற்றி வர்றதுக்கெல்லாம் நம்பி நடக்கிற காரியம் இல்லை. அந்த அளவுக்கு பெருசாக தான் இருக்குது. ஆனால் எட்டிலேருந்து பார்க்கும்போது சின்னதாக இருந்தாலும் உள்ளே வரும்போது ஸ்ப்ரிங் மாதிரியே இருக்குங்க அது. அது இந்த பாதை பார்த்தீங்கன்னா நம்ம சாந்தி தேட்டருக்கு போகிற பாதை. சாந்தி தேட்டரு அப்படியே நேராக போனீங்கன்னா அங்கே ஹரித்ரா குளம், தெப்ப குளம், பெரிய குளம் பக்கத்தில் ஒரு குளம் இருக்கு இல்லையா, அதில் போய் ஏறும். அந்த ஸ்ட்ரைட்டில் போய் ஏறும். இது இந்த அப்படியே லெஃப்ட்டில் திரும்பினோம்னா அந்த அசோக்குமார் ஹாஸ்பிட்டல், கோகுலம் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இந்த ஆட்டு சந்தை அதெல்லாம் இருந்த இடம் தான் அது. இதையும் கொஞ்சம் அகலப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரோடெல்லாம் சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. அநேகமாக இதுக்குள்ளேயும் ஒரு பஸ்ஸு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வச்சுருக்காங்க, செட்டப் வச்சுருக்காங்க.
இல்லை.
சான்சஸ் இருக்குது. மினி பஸ்ஸு, இல்லை டவுன் பஸ்ஸு அது மாதிரி விடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதில் இதை பார்த்தீங்கன்னா பழைய உள்ள இது தான் சந்தைப்பட்ட பஸ் ஸ்டாண்டாக இருந்தது. உழவர் சந்தை இங்கே ஆக்சுவலாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உழவர் சந்தை இடம் இருந்த இடம் கேஜிஆர் இதுக்கு முன்னாடி கோழி பண்ணையெல்லாம் அங்கே தான் இருந்துச்சு.
கடையெல்லாம் இருந்தது, மளிகை கடைலாம் இருந்தது.
மளிகை கடை. ஆமாம், இந்த கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி நிறைய டீ கடையெல்லாம் இருந்துச்சு, கவனிச்சிருப்பீங்க. டீ கடை, கறி கடையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் இடிச்சுட்டு இப்போ கல்யாண மண்டபம் அதே இடத்துல தான் இருக்குது. அதுக்கு முன்னாடியில் இப்போ புதுசாக கட்டி விட்ருக்காங்க. இதில் என்னென்ன கடை வருங்கிறத வந்ததுக்கப்புறம் தான் நமக்கும் தெரியும்.
நேராக போனால் தான் உங்களுக்கு கடைசியில் சந்தைப்பேட்டை வரும்.
நான் நினச்சது அன்றைக்கி வந்து பார்த்தம்போது இங்கே வந்து பஸ்ஸு நிற்குமோ, இத்தோண்டு இடமா சின்ன இடமா இருக்குது, கேப்பாக இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் இப்போ இவர் சொல்லும் போது தான் தெரியுது, இது பஸ்ஸு போகிற பாதை கிடையாது. மக்கள் சின்ன சின்ன கடைக்காகவும் இப்போ தனி பாதை.
மக்கள் கூடுறதுக்காகவும் கடைக்காகவும் போக்குவரத்துக்கு தனியாகவும் வியாபாரத்தை தனியாகவும் வச்சுருக்காங்க.
இப்போ ஆமாம், நல்ல ஒரு செம பிளானிங், உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் அது. ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது ஸ்ப்ரிங் மாதிரி நான் ஃபஸ்ட்டு வந்து அப்படி சுற்றி வர ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதை நம்ம
ஒருத்தர் வந்து கடை ஆஃபீஸ் திறந்துட்டாரு.
அதான் அதுக்குள்ளே ஒரு கடை வந்துருச்சு,
ஆஃபீஸு.
சொல்ல முடியாது. யாராவது இன்டர்வியூ எடுத்தால் நல்லாயிருக்கும், யாராவது நின்று பதில் சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு இருக்கிற பரபரப்பான சூழ்நிலையில யாரும் பேச மாட்டாங்க,
யாரும் பேச மாட்டாங்க, நம்மளை வரட்டி விடாமல் இருந்தால் சரி. அதுதானே போய் நம்ம யாராவது கேட்க போய் யாரா நீ வெளில போனான்னு வரட்டி விட்டாங்கன்னு வச்சுங்களேன்.
எல்லாம் செய்ய மாட்டாங்க.
பிஸியில் வந்து
ஆமாம், கரெக்டு தான்.
இன்னொரு நாள் நம்ம தனியாக வந்து சூழ்நிலைலாம் பரபரப்பாக.
தனியாக எடுப்போம். அநேகமாக இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் வந்து ஓப்பனிங் சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க.
இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஸ்டாண்ட்.
அந்த இடத்துல கார் ஸ்டாண்ட் இருந்துச்சு, ஒரு சின்ன கோயில் ஒன்று இருந்துச்சு. ஆமாம், அந்த இந்த இப்படி ஸ்ட்ரைட்டாக போகும்போது பூ கடையெல்லாம் நிறையா இருந்துச்சு. இப்போ இந்த போர்டிங் அண்ணா, அந்த போர்டிங் கவர் பண்ணுங்கண்ணா, இந்த போர்டிங் கவர் பண்ணுங்க. இன்றைக்கி யார் மினிஸ்டர்ஸ், யார் யாரெல்லாம் சீஃப் கெஸ்ட்டுங்கிறத. நடந்தாலே நமக்கு கால் வலி வந்துடும். இப்போ பஸ் ஸ்டாண்டு உள்ளே இருக்க போய் பார்ப்போம். இப்போ வந்து அவுட்ரு பார்த்தாச்சு, பஸ் எங்கே நிற்கும்.